தொடர்ந்து சந்தை இறங்கிட்டே இருக்கு. இதனால மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் லாபம் கிடைக்குமா? இது இல்லாமல் எந்தெந்த பங்குகள்லாம் உச்சத்திலிருந்து நிறைய சதவீதம் கீழே இறங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வாரம் பார்ப்போம். இது இல்லாமல் ட்ரம்ப்பு மற்றும் எலான் மஸ்க் ரெண்டு பேரும் அதிரடியாக நிறைய விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க, செய்திருக்காங்க. அது என்னங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala ஃபைனான்ஸ்ங்கிற channel. Good morning mister Poongavanam.
Very good morning sir.
Market நிலவரம்லாம் பார்த்தீங்களா? ரெகுலராக வந்து மைனஸில் போயிட்டே இருக்கு.
ஆமா, இறங்கிட்டு தான் இருக்கு மார்க்கெட்டு.
சென்செக்ஸ் 7 நாளாக மைனஸில் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கும் மைனஸில் தான் இருக்கு. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை
ஆமா.
14ஆம் தேதி பிப்ரவரி. இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறது மைனஸில் தான் முடியும் போல இருக்கு.
இல்ல பார்த்தா அப்படியே தெரியுது. இந்த டைம் பார்த்தா அப்படியே தெரியுது.
நிஃப்டி வந்து 200 பாயிண்ட் மைனஸில் போச்சு. பேங்க் நிஃப்டி நியர்லி 500 பாயிண்ட் 600 பாயிண்ட் போச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லாஸ்ட்டு 1 ஹவருக்கு முன்னாடி கரெக்டாக 2:30லேருந்து கொஞ்சம் ரெக்கவரி இருக்குது.
Okay okay.
மொத்தத்தில் என்னென்னா, நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டவங்களுக்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக ரிட்டர்ன்ஸ் இல்லை, அது வந்து நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்ப்பீங்க யூடியூப்பில். இல்லை, எப்பயுமே மார்க்கெட் ஏறிட்டே இருக்குமா? 26,000 பாயிண்ட் வரைக்கும் போனது சொன்னாங்க நிஃப்டி.
கரெக்டு.
26,000 பாயிண்ட் வரைக்கும் சின்னது போனது. அப்புறம் 30 போனோம், 32 போனோம்னா இதெல்லாம் ஓவர் வேல்யூவாக போயிடும்ல.
எதிர்பார்க்க முடியாது. எப்பவுமே வந்து மேலேயே போயிட்டு இருக்குன்னு சொன்னா சரி வராது. ஒரு அப் அண்ட் டவுன் தான் இருக்கும் மார்க்கெட்டு.
ஆமாம் ஆமாம், எக்கச்சக்கமாக மேலே போயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து விழுந்துச்சுன்னா இழப்பு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும்.
ரொம்ப இழப்பு அதிகமா இருக்கும். கரெக்டு.
ஸோ அதனால் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து வருஷம் வருஷம் அவங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வரும், எஸ்ஐபியில் போட்டால் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த டவுன் ட்ரெண்டில் கொஞ்சம் கிடைக்காது, கொஞ்சம் ப்ராப்ளம் தான்.
கண்டிப்பா.
இப்போ ரீசெண்டாக வந்து ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அவங்க சீனியர் பர்சன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எஸ்ஐபிலலாம் மினிமம் 20 இயர்ஸாவது லாங் டேர்மில் இருக்கணும், அப்போ தான் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ அதை வந்து அதை சில எக்ஸ்பர்ட்லாம் வந்து எதிர்த்திருக்காங்க.
20 years 20 years
அப்போ அவ்வளோ நாட்கள்லாம் யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
ம்.
5 years, 7 years, maximum 10 இயர்ஸுக்குள்ளே ஒரு ரீசனபுளாக ரிட்டர்ன் இருக்கணும்.
கண்டிப்பா.
அதை வந்து வித்ட்ரா பண்ணணும். அப்புறம் அவங்களுக்கு செலவுக்கோ இல்லை வேறு மேரேஜுக்கு எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ அதுதான் எய்மு.
கரெக்ட்.
மார்க்கெட்டில் வந்து பெருசாக லூஸ் பண்ணாமல் நல்ல லாபம் கிடைக்கும்னு.
ஆமாங்க சார்.
ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோம், ஒரு 5 to 10 lakhs கூட இல்லாமல் மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னு வர்றது ரொம்ப கஷ்டம் தான்.
கண்டிப்பா.
மோஸ்ட்லி ஆப்ஷன் செல்லர்ஸ் தான் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. நம்ம அக்கௌண்ட்டும் அது செல்லிங்கில் தான் நம்ம ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு.
Okay okay.
So எல்லாருமே வந்து சிப்பு வேண்டாம், மியூச்சுவல் ஃபண்ட் வேண்டாம், செல் பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னுங்கிற கான்செப்டில் நான் சொல்லலை. மற்றதில் எஸ்ஐபியில் வந்து இப்போ லாங் டேர்ம்னு 5 இயர்ஸில் இருக்கலாம், 7 இயர்ஸ் இருக்கலாம், சம்டைம்ஸ் 10 வருஷம் கூட ஆகிடும் ரிட்டர்ன் வர்றதுக்கு.
கண்டிப்பா.
மார்க்கெட்டில் ஒரு ஷார்ட் டேர்மில் ஏர்ன் பண்ணுறத எஸ்ஐபி வேணாலும் போட்டு வைக்கலாம்.
கண்டிப்பா.
அதுலேயும் வேற இப்போ வந்து கோல்டு ஃபண்டு, சில்வர் ஃபண்டு அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் டவுன் ஆன நேரத்தில் கோல்டு பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்குது.
இப்போ பீக்ல இருக்குமா கோல்டு?
இப்போ கோல்டு ஃபண்டெல்லாம் நல்லா ரிட்டர்ன் கிடைக்கும்.
ஆமா.
இது போக மார்க்கெட்டில் ரொம்ப முக்கியமான மேட்டர் வந்து மோடி யூஎஸ் போன மேட்டர்.
மோடி யூஎஸ் போனது தான்.
ஆமாம், இப்போ ட்ரம்ப் புதுசாக எலெக்ட் ஆகி பிரசிடென்ட் ஆகிருக்காரு. ஸோ ரொம்ப அவசரத்தில் இம்மீடியட்டாக போய் அவரை மீட் பண்ணணுங்கிற ப்ரெஷர் என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு. இவர் போனாலும் அங்கிருந்து சில நியூஸ்லாம் வருது. இந்தியா வந்து யூஎஸோட இம்போர்ட்டுக்கு எவ்வளோ வரி விதிக்கிறாங்களோ
ஓகே.
அதே அளவுக்கு யூஎஸும் இந்தியாவோட இம்போர்ட்டுக்கு வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
Okay okay.
So US வந்து இந்தியாவை வந்து நண்பர்கள் லிஸ்ட்ல இருக்கு, நண்பர்கள் கண்ட்ரின்னு சொன்னா கூட அவங்க வந்து வரி விதிப்பில் வந்து கன்செஷன் எதுவும் கொடுக்கறது இல்லை, ரொம்ப ஹெவியாக தான் போடுறாங்க அப்படின்னு ட்ரம்ப்போட கருத்து.
Okay okay.
So இது எல்லாமே இப்போ வந்து மீடியாவில் வந்த மெசேஜ் தான். ரொம்ப டீட்டெயில்டாக மெசேஜ் வந்து நாளைக்கு நியூஸ் பேப்பரில் வர்றதை பார்க்கலாம். சில பங்குகள்லாம் வந்து 52 வீக் ஹை எல்லாம் போச்சு லாஸ்ட் 2 மந்த்ஸுக்கு முன்னால்.
ஆமா.
அதெல்லாம் வந்து டிராஸ்டிக்காக டவுன் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அது என்னென்ன லிஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம இப்போ லிஸ்ட் கார்டு கூட போடலாம். அதில் முக்கியமாக வந்து வாரி ரினியூவபிள் டெக் 71% டவுன் ஆயிருக்கு. மேங்களூர் ரிஃபைனரி 60% டவுன் ஆயிருக்கு. Raymond 59%, Whirlpool of India 59%, Ola electrical 59%, Adani green energy 58%, Jupiter wagons 57%, Cochin shipyard 56%, Vodafone Idea 56%, Titagarh rail systems 56%. இன்னும் போக இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குது. மொத்த லிஸ்ட்டையும் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் அங்கே மேலே காட்டலாம் இந்த வீடியோக்கு இடையிலே. பிரதமர் மோடி அமெரிக்கா போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு.
ஓகே.
டொனால்ட் ட்ரம்ப்பை மீட் பண்ணாரு, எலான் மஸ்க்கு மீட் பண்ணாரு.
ம். ஆமா.
மோடி வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை மீட் பண்ணும் போகும்போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் என்ன செய்ய போறோம்னா பரஸ்பர அளவிலான வரி விதிப்பு, அதாவது ரெசிப்ரோக்கல் டேக்ஸ்ன்னு சொல்றாங்க,
ஓகே, ஓகே.
அதை செய்ய போறோம். அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா என்ன வரி விதிக்கோ அதே போன்ற வரி விதிப்பை அமெரிக்காவும் விதிக்க போதும். அதாவது அவங்களோட இம்போர்ட்ஸுக்கு, இந்தியனோட இம்போர்ட்டுக்கு,
ம், ம், ம்.
இந்தியா வந்து யூஎஸோட இம்போர்ட்டுக்கு எவ்வளோ வரி போடுறாங்களோ அதே அளவுக்கு,
அதே அளவு நம்மளும் அவங்களும் வரி போடுவாங்க.
அதுக்கு வந்து மோடிக்கு அதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாராம்.
ம்,
அவரு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் 25% வரி விதிக்கிறோம்னு சொன்னா அது ரொம்ப அதிகம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
அதுக்காக நாங்கள் என்ன சொல்றோம்னா, வேற ஒரு நாடு என்ன வரி விதிக்குதோ அதே அளவு நாங்கள் விதிக்க போறோம் அப்படின்னு மட்டும் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, Okay, okay.
ஆக மொத்தத்துல வந்து அமெரிக்காவுக்கு இங்கே இந்தியாவில இருந்து எக்ஸ்போர்ட் பண்றது வந்து இனிமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அவ்வளோ ஈஸியாக இருக்காது.
ம். குறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், சில செக்டார்ல இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
இது போக எலான் மஸ்கை வந்து டோஜிங்னு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கிற ஒரு நிர்வாகத்தில் செயல்துறை, அரசின் செயல்திறன் துறை, அதில் வந்து அவருக்கு வந்து தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதில் வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு வழங்கப்படுற $21 மில்லியன் நிறுத்தி வச்சிருக்காரு.
ம்.
இந்தியாவில் வாக்காளரின் சதவீதத்தை அதிகரிக்க வழங்கப்பட்ட $21 மில்லியன் நிதியை ரத்து செய்வதாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. இது எலான் மஸ்கனுடைய ஐடியாவில் இதை செஞ்சிருக்காங்க.
Okay, okay.
இது மட்டும் இல்லை,
சார், அது நமக்கு மட்டுமா எல்லா நாட்டுக்கும் சார் இது?
இது நிறைய நாடுகளுக்கு பண்ணியிருக்காங்க, எல்லா நாடுகளுக்கும் இல்லை, நிறைய நாடுகளுக்கு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மால்டோவா நாட்டுக்கு $22 மில்லியன்
ம்,
அது அந்த நிதியை நிறுத்தியிருக்காங்க. வங்கதேசத்தில் வந்து அரசியல் சூழலை வலுப்படுத்துவதற்கு $29 மில்லியன் அதையும் நிறுத்திட்டாங்க.
ம்,
நேபாளத்துக்கு பல்லுயிர் பாதுகாப்புக்கு $10 மில்லியன்,
ம்,
லைபீரியாவுக்கு 1.5 மில்லியன் டாலர், மாலி நாட்டுக்கு $14 மில்லியன்,
ம். ஓகே.
தென்னாப்பிரிக்காவுக்காக 2.5 மில்லியன் டாலர்,
ஓ!
மொத்த ஆசியாவுக்காக கற்றல் விளைவுகளை மேம்படுத்துவதற்கு $47 மில்லியன்.
ம், ம்.
இவை அனைத்துமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு.
Okay, okay,
இது எல்லாமே வந்து செலவினங்களை குறைக்கணுங்கிறதுக்காக எலான் மஸ்கனுடைய பரிந்துரை.
ஓகே.
அவர் வந்து இந்தியாவை என்ன சொல்றாரு, ரொம்ப உலகத்திலேயே அதிகமாக வரி விதிக்கிற நாடுகள் இந்தியாவும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்தியா வந்து நல்ல பணம் அதிகமாக இருக்கு, அதனால அவங்களுக்கு வர வேண்டிய நிதி வந்து தேவையில்லை அப்படின்னு அவங்க நிறுத்துறாங்க.
Okay okay. அடுத்து சார்.
அடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுவர்களை பற்றியான செய்தி இருக்கு.
ம்.
அவர்களை வந்து நாடு கடத்தும் நடவடிக்கையை அமெரிக்க அரசு மேற்கொண்டுள்ளது.
ம்.
அமெரிக்காவிலிருந்து இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி 104 இந்தியர்களுடன் முதல் விமானம் வந்து அமிர்தசரஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது.
ம். ஓகே.
அதில் என்ன விஷயம்னா, அவங்களுக்கு எல்லாருக்கும் கை கால்கள் கட்டப்பட்டு விலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டாங்க. இது ஒரு பெரிய சர்ச்சையாக இருந்தது. இதற்கு அடுத்து வந்து கடந்த 15ஆம் தேதி, பிப்ரவரி 15ஆம் தேதி 112 இந்தியர்களை சனிக்கிழமை இரவு வந்து அதே அமிர்தசரத்தில் வந்து இறங்கிச்சு.
ம். ம்.
இந்த விமானத்துல வந்து பெண்களும் குழந்தைகளும் விலங்கிடப்படவில்லை.
ஓகே.
இதற்கு அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கு. இப்படி நாடு கடத்தப்படும் இந்தியர்கள் உள்ளிட்டோர் இனிமே சொந்த நாடுகளுக்கு செல்வதற்கு கோஸ்டாரிக்கா நாடு போயிட்டு அங்கே சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு தான் மற்ற அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்படுவாங்களாம்.
ம்.
அந்த நாடு வந்து ஒரு பாலமாக செயல்படும்
கோஸ்டாரிக்கா.
கோஸ்டாரிக்கா நாடு.
ம். ம்.
இது பேஸ் பண்ணி இந்த புதன்கிழமை, அதாவது 19ஆம் தேதி வந்து ஒரு 200 பேரை வந்து ஜுவான் சாண்டமரியா சர்வதேச விமான நிலையத்துக்கு போய் சேருமா. அமெரிக்காவிலிருந்து கோஸ்டாரிக்கா போவாங்க.
ம். ஓகே.
அங்கே வந்து அவங்க ஒரு பராமரிப்பு நிலையத்தில் வைக்கப்பட்டு அதன் பிறகு ஒவ்வொருவரும் அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கு அழைத்து செல்லப்படுவாங்க.
ம்.
இந்த செலவினங்கள் அத்தனையும் வந்து அமெரிக்க அரசாங்கமே பண்ண இருக்கு.
ம். ம்.
இதை வந்து ஒரு சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு, அதாவது இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஆஃப் மைக்ரேஷன், அவங்க வந்து இதை மேற்பார்வையிடுவாங்க.
ஓகே. ம். IOM அப்படின்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். இதற்கு அடுத்தாக அமெரிக்காவில் பயிலும் இந்திய மாணவர்கள் பற்றிய ஒரு செய்தி.
ம்.
அமெரிக்கா முழுவதும் வந்து 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் கல்வி கற்கிறாங்க. மொத்தம் 50 மாகாணங்களில் 4000க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் மட்டும் 15 லட்சம் பேர் படிக்கிறாங்க.
ஓகே.
அதில் இந்திய மாணவர்கள் வந்து 3 லட்சம் பேர்.
ம்.
அதில் வந்து அமெரிக்காவுக்கு ஆண்டுதோறும் 69,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்குது.
அமெரிக்கா கவர்மெண்ட் கிடைக்குது.
ஆமாம்.
ம்.
அங்கே கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள்ல மிக சிறப்பாக செயல்படும் மாணவ மாணவர்கள் அந்த நாட்டு அரசே வந்து தக்க வைத்துக் கொள்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்.
இப்படித்தான் அமெரிக்காவின் ஆல்பாபெட் குழும தலைமைச் செயல் அதிகாரியா சுந்தர் பிச்சை, மைக்ரோசாஃப்ட் தலைமை செயல் அதிகாரியா சத்ய நாதெல்லா, யூடியூப் தலைமை செயல் அதிகாரியா நீல் மோகன், அடோப் தலைமை செயல் அதிகாரி சாந்தனு நாராயணன், உலக வங்கி தலைவர் அஜய் பங்கா, இவங்க எல்லாம் இந்தியர்கள் தான் முக்கியமான பணிகளில் அங்கே இருக்காங்க.
Okay okay.
இன்னொரு அமெரிக்கன் நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, எலான் மஸ்கினுடைய பரிந்துரைப்படி திருப்பியும் அவர் வந்து காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்காரு. 10,000 அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்கிறாங்க அமெரிக்காவில்.
ஓகே.
அமெரிக்க அரசாங்கத்தில் மொத்தம் 2 கோடி பேருக்கு மேலே அரசாங்க ஊழியர்களாக இருக்காங்க. அவங்க வந்து 10,000 ஊழியர்கள்கிட்ட அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, அவங்களுக்கு வந்து சரியானபடி அவங்களுடைய எஃபிஷியன்சி இல்லை அப்படிங்கிற காரணம் காட்டி
பர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருக்கு.
பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அவங்கள வந்து 10,000 பேரை உடனடியாக நீக்கிறாங்க.
ஓகே.
ஆட்குறைப்பு செய்யப்படும் ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரையும் வேலை செய்யாமலே ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு.
ஓகே.
இதை ஏற்றுக்கிட்டு ஒரு 75,000 பேர் வந்து தாமாகவே வந்து ராஜினாமா செய்யவும் முன் வந்திருக்காங்க.
விஆர்எஸ் போட்டாங்க தானாவே.
ஆமாம்,
ம். சரி சரி சரி.
கவர்மெண்ட்டுக்கு யூஎஸ் கவர்மெண்ட் வந்து கடனில் இருக்கிறதாகவும் தேவையற்ற பதவிகளுக்கு அதிக பணம் வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு தான் இந்த பணி நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம். தங்கத்தை சொல்லுங்க சார். தங்கம் கோல்டு ஏறினே போகுது சார். அதை பற்றி பேச சொல்லுங்க சார்.
இந்த ஒரு மாத காலமாக தங்கம் வந்து உச்சத்தை அடையுது, அப்புறம் மறுபடியும் புதிய உச்சம் அடையுது, அப்புறம் புதிய உச்சம் அடையுது, இப்படியே தான் போயிட்டு இருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி நிலவரப்படி பவுனுக்கு வந்து 64,000 ரூபாய் கடந்து வித்துட்டு இருக்கு. கிராமுக்கு 65 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 8,035 ரூபாய் வியாபாரம் ஆகுது.
ஓகே.
வெள்ளியின் விலை ரூபாய் 108 ரூபாய் போய்கிட்டு இருக்கு. 11ஆம் தேதி வந்து 64,480 தொட்டது. அதற்கப்புறம் 15ஆம் தேதி ஒரு 800 ரூபா குறைஞ்சுது. இப்போ மறுபடியும் 64,000 தாண்டி ட்ரேட் ஆகுது.
ஓகே.
ஓகே.
இது திருப்பியும் மேலே போகுமா, இல்லை இதே இடத்துல இருக்குமா, இல்லை இறங்குமாங்கிறது யாராலையும் சொல்ல முடியல. அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. கட்டுக்கடக்காமல் கோல்டு விலை ஏறிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
இன்னும் பல விஷயங்களை வந்து வரும் வாரங்களில் பேசுவோம். புதிய செய்திகளோடும் புதிய தலைப்புகளோடும் மறுபடியும் நம்ம ஒன்றா பிரிந்து பேசுவோம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.